வாங்கம்மா, உங்களுக்கு பார்க்கணுமா?
வேண்டாம் வேண்டாம், டைம் இல்லை.
அப்பா உனக்கு எப்ப டெலிவரி?
எனக்கெல்லாம் கரைஞ்சி போயிட்டுறா.
கரைஞ்சு போயிட்டு அப்பனுக்கு நான் சொல்லி சொல்லியே கரைச்சு விட்டேன். வாடி உள்ளே வாடி, உள்ளே வா, உள்ளே வா. அதான் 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 என் என் கைராசி அப்படிதான், கை பட்டாலே போயிடும். நீ என்னமோ மாசமா இருக்கிறியாமே,
ஆமாய்யா, உனக்கு தெரியாதா?
என்ன ரொம்ப சின்னுக்கிறியல என்ன? எனக்கு தெரியாது, நான் திண்டுக்கலுக்கு முட்டுகள் தூக்க போயிட்டாண்டி. வீட்டுக்கு வந்தது யாரு?
அவரையா?
ஐயோ, பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுற ஒக்கா புரியா? என்ன உசி உசிங்கிற அந்த சீவலிய சப்பி சப்பி தான் உதற வெள்ளைய போச்ச. வாங்க இங்க வாங்க, அவனை பார்க்காத மசக்காளி பின்னாடி விட்டு ஊதுவான் அப்படி. எனக்கு தெரியாது, நான் திண்டுக்கலுக்கு முண்டுகள் தூக்க போயிட்டாண்டி. வீட்டுக்கு வந்தது யாரு?
அவரையா? அவரையா?
அதான் அவுத்து முடியல. அப்புறம் அம்மனை முடியா விட்டு அடிக்க வேண்டியதானே.
யோ, அந்த அவர் இல்லையா? அவரு.
யாரு? தபலக்காரனா?
ஆமா, அது.
தபலக்காரனா? அவன் இல்ல, அவரு சப்பி.
ஆமா,
ஆ, வந்து என்ன கேட்டான்?
அவர் வந்தாரா?
வீட்டுக்கு வந்துட்டான்.
தண்ணி கேட்டாரா?
என்ன கேட்டாரு? என்ன கேட்டாரு?
தண்ணி கேட்டாரா?
நீ அவன் தண்ணி கேட்டது, நீ ஏன்டி சின்னுக்கிற? தண்ணி கேட்டாரா? தண்ணி கேட்டாரா? அவன் சொம்பு அடி வாங்கி போயிட்டுன்னு சொன்னானா?
மஸ்கேக்கி பார்த்தவரே, மகத்திங்க வச்சவரே, மஸ்கேக்கி பார்த்தவரே, மகத்திங்க வச்சவரே, கன்னத்துல முத்தாமிட்டு இடுப்பகிள்ளி போனவரே, வர காணுமே இன்னும் வர காணுமே, என்ன தொட்டு தூக்கி பட்ட முத்தான் தர காணுமே, வர காணுமே இன்னும் வர காணுமே, என்ன தொட்டு தூக்கி பட்ட முத்தான் தர காணுமே.
மணப்பாறை முறுக்கு உன் அக்கால ஒன்னே சேர்த்து வச்சு நொறுக்கிறானா?
கொடுமான் கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு குடும்பம் சிக்கு சிக்குன்னு ஆடிச்சான்.
வித்தகர்களை விருவடிக்க போனானா? அங்க கத்தனை முழு கொத்தோட முடிட்டு வந்துச்சான்.
சரங்கவத்தி சரங்கவத்தி ஸ்ரீரங்கத்துக்கு போனாலாம். அங்க ரெடி விறகு வெட்டி விறகட்டி விறகட்டி விறகட்டின்னு.
ஒண்ணு தெரியாத பாப்பா நைட்டு ஒன்னே முக்கால் மணிக்கு மேல போட்டா கிழக்கு புழுக்கு டாப்பா.
உன் குடும்பத்துக்கு தெரியாது.
என்னடி?
அருப்புக்கோட்டையில கொப்பை செருப்பு தகையிலே, அருப்புக்கோட்டையில கொப்பை செருப்பு தகையிலே, நானும் இல்லாட்டி கொத்தா நாரி இப்ப வடம் கொக்கா ஓ, உன் தங்கச்சி ஓ, உன் குடும்பமே ஓ குடும்பம்.
ஏன் உங்க குடும்பம் பி குடும்பமா? உன் குடும்பத்தை பத்தி தெரியாடி?
சொல்லியா சொல்லியா?
உன் குடும்பத்துல மசை பத்தி தெரியாது? பட்டுக்கோட்டையில ஓட்டா பருப்பு வைக்கையில, பட்டுக்கோட்டையில ஓட்டா பருப்பு வைக்கையில நானும் இல்லாட்டி உமா உங்க அக்கா ஓஹ, உங்க சின்ன அக்கா ஓஹ, உங்க பெரிய அக்கா ஓஹ, உன் குடும்பமே ஓ ஓ.
யோ, உனக்கு அறிவு இருக்கா? அறிவு இருக்காடா? நடா எடுறாத.
முடிய பிடிக்காதுன்னா டென்ஷன் ஆயிருவேன்.
அது என்னடா அது?
இது வெறும் பாட்டில கொடுத்துறாங்க, பிளாக் பார். அதிகபட்ச விலை நூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபா வரிகள் உட்பட.
ஏன் நான் அதை கேட்கலையா? நல்லா பாரு என்ன போட்டிருக்குன்னு படி முதல்ல.
எங்கடி போட்டுக்கிறான்? ஏ ஆமாடி, குடி குடியே கெடுக்கும்.
குடியாருன்னு போட்டுக்கல, அப்புறம் ஏன் அதை குடிக்கிறோம்?
குடி குடியே இருக்கு தாண்டி போட்டிருக்கு.
ஆ
ஓ புருஷனை கெடுக்கிற போட்டிருக்கா போட்டிருக்காங்க.
அது இல்லையா, இங்க பாரு, இந்த படி என்ன
ஏ ஆமாடி, மது நாட்டுக்கு வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு. அப்பா ஆமா,
உயிருக்கு கடன் போட்டுக்கல, அப்புறம் ஏன் அதை குடிக்கிறோம்? அட கணக்கு வழக்கு பேசாதடா, உனக்கு காரியத்தில் ஒண்ணுமில்லை. எடுத்தாடி மாலைய இவன் கழுத்துல போட்டு விட.
ஒரு மூணு முடிச்சால முட்டானானே கேளு கேளு தம்பி, நான் இருந்தேன் தெருக்குள்ளே, இப்ப விழுந்தேன் சேருக்குள்ளே.
ஆமா ஆமா.
கண்டு மயங்கவில்லை, அவ முகத்தை கண்டா பிடிக்கவில்லை, இன்னும் புரியவில்லை, அவன் நினப்பு என்னான்னு தெரியவில்லை. வெளியில போனானத்தா வீட்டுக்குள்ளே விட்டு புட்டு வேண்டாண்டா சம்சாரம், நான் போற சன்னியாசம். ஏண்டா ஏண்டா ஏன் என்ன தடுக்கிற, ஏன் என்ன தடுக்கிறாய்?
போவாத போவாத, ரெண்டு மாசம் கச்சேரி புல்லு.
இந்த கலைஞனை ஜோரா கைதட்டி வாழ்த்துங்க.
கை தட்டு, சோறு கை தட்டுங்க பாப்போம்.